தொழுகையால நாங்க தொழுகிற ஐபாதத்தால நாங்க செய்யற நல்ல மல்களால எங்களால சொர்க்கம் போக முடியுமா இபாதத்தால சொர்க்கம் போக முடியாது சொர்க்கம் நம்முடைய இலக்கும் கிடையாது அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் அன்புதான் இலக்கு அதை வச்சுதான் நல்லா சொர்க்க தருவான் நாங்க பிறந்ததுல இந்த இறக்கும் வரை நெத்திய சஜிதால வைத்தால் கூட இந்த கண் அல்லாஹ் தந்திருக்கிறான இந்த நியாமத்துக்கு நன்றி செலுத்தியவர்களாக முடியாது கோடான கோடி உங்கள்கிட்ட வந்து கொட்டினாலும் கண்ணை கொடுப்பீங்களா அல்லாஹ் கேக்குறானே அலம் நஜஅல் லஹு ஐனைன் வலிசானவ வஷஃபதைன் நாங்க உங்களுக்கு கண்ணா ஆக்கலையா ரெண்டு கண்ணா நாங்க உங்களுக்கு தர இல்லையா பாருங்க அப்ப எனவே நன்றி உணர்வோடு வாழுகின்ற பக்குவ நிலை வந்துவிட்டால் மகிழ்ச்சி வரும் உள்ள மகிழ்ச்சி வரும் அல்லாஹ் எனக்கு இவ்வளவு தந்திருக்கான் மேல உள்ளவங்கள பார்க்காதீங்க தீனுடைய விஷயத்துல மேல உள்ளவங்கள பாருங்க துனியாவுடைய விஷயத்துல கீழ உள்ளவங்கள பாருங்க உள்ளம் அமைதி வரும் நாங்க பாக்குறது துனியாவுடைய விஷயத்துல மேல உள்ளவங்களை எனக்கு மேலே இருக்கணும் எனக்கு இல்லை எனக்கு இல்லை எனக்கு இல்லை என்றால் நன்றி உணர்வு வராது நன்றி கட்டதெனம் வரும்